கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். கர்த்தர் தாமே இன்றைய நாளில் நம்மோடு இடைப்படுவாராக. ஸோ கடந்த முறை நாங்கள் பார்த்த நாங்கள் என்னுடைய சரீரத்துள்ள அவயங்களை நாம் நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் தான் மிக முக்கியம் என்று சொல்லி ரோமர் 6ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை நாங்கள் பார்த்தோம். அப்போ நம்முடைய சரீரங்க அவயங்களை நீதியின் ஆயுதங்களை ஒப்பு கொடுக்காவிட்டால் பார்த்து நாங்கள் என்றால் பாவம் நம்மை ஆளுகை செய்து விட்டுரும். அப்போ மாமிச இச்சைப்படி நாம் நடக்க தொடங்கி விட்டுறோம்னு சொல்லி நாங்கள் பார்த்து நாங்கள். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம் என்னென்றால், எப்படி என்னுடைய அவயங்களை ஒப்பு கொடுப்பது, அதை நமக்கு தெரிய வேணும் தானே. இப்போ அங்கே ஒப்பு கொடு ஒப்பு கொடுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் எப்படி நாம் ஒப்பு கொடுப்பது? ஸோ அதை நாம் உங்கள் கற்றுக்கொள்ள போகிறோம். முதலாவது காரியம் நாங்கள் பார்க்க போகிறோம். ரோமர் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்துக்குள்ளாக்கும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவோடனு கூட அடக்கம் பண்ணப்பட்டோம் சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. முதலாவது எப்படி என்னுடைய அவயங்களை ஒப்பு கொடுப்பதென்றால், எங்களை மரித்தோலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக தேவனுக்கு நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். பாருங்க, மரித்தோலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக. அப்ப வேதம் எப்படி சொல்லுகிறது? பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோலிருந்து எழுப்பப்பட்டது போல. அப்ப இயேசுவை உதாரணமாக வைத்து, அப்ப இயேசு எப்படி பிதாவின் மகிமையினாலே மரித்தோலிருந்து எழுப்பப்பட்டாரோ அதே போலத்தான் நாமும் எப்படியுமா புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு நாமும் எழுந்திருக்க வேணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதான் வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்ப நாமும் மரித்தோலிருந்து எழுப்பப்பட வேண்டும்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு எச்சரிக்கிறது. அப்ப இந்த காரியத்தை நாங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, அப்ப நான் புதிதான ஜீவன் உள்ளவனாய் எழுப்பப்படுவதற்கு 3 காரியங்கள் முக்கியம். அப்ப நான் செய்ய வேண்டிய 3 காரியங்கள் அதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். முதலாவது நான் மரிக்க வேண்டும். அதாவது ரோமர் 6ஆம் அதிகாரம் 7-8 உள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன். மரித்தவன் பாவத்துக்கு நீங்கி விடுதலையாக்கப்பட்டிருக்கிறானே, ஆகையால் கிறிஸ்துவுடனே கூட நாம் மரித்தோமானால் அவருடனே கூட பிழைத்தும் இருப்போம் என்று நம்புகிறோம் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. பாருங்க, அப்போ முதலாவது பாருங்க, நான் புதிதான ஜீவனுள்ளவனாய் நடக்க வேண்டுமென்றால், அதை எழும்ப வேண்டுமென்றால் முதல் காரியம் நான் மரிக்க வேண்டும். அதான் சொல்லப்பட்டிருக்கு. எதுக்கு மரிக்க வேண்டாம்? பாவத்துக்கு மரிக்க வேண்டும். அதான் மரித்தவன் பாவத்துக்கு நீங்கி விடுதலையாக்கப்படுகிறான். அப்ப நான் பாவத்துக்கு மரிக்காட்டா எனக்கு விடுதலை வராது, அதை சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நான் முதலாவது நான் பாவத்துக்கு மரிக்க வேண்டும்.
பாருங்க, ஆகையால் கிறிஸ்துவோடு கூட நாம் மரித்தோமானால் அவரோடு கூட பிழைத்தும் இருப்போம். அப்போ மரிக்கிறது யாரோட மரிக்க வேணுமாம்? கிறிஸ்துவோடு கூட நாம் மரிக்க வேண்டும். அப்போ அவரோடு கூட நாம் மரித்தால்தான் அவரோடு கூட நாம் பிழைத்திருக்கலாம். அதான் வேதம் சொல்லுது. அப்போ கிறிஸ்துவை விட்டு நாம் ஒன்றும் செய்ய முடியாது. அதான் கிறிஸ்துவோடு கூட தான் நாம் மரிக்க வேண்டும். அப்போ அவரோடு கூட தான் எழுந்திருக்க வேண்டும் சொல்லப்படும். அப்போ முதலாவது வந்து நான் மரிக்க வேண்டும். எதற்கு மரிக்க வேண்டும் என்றால் பாவத்துக்கு மரிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ரெண்டாவது காரியம் எதற்கு, என்ன காரியம் என்றால் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்துக்குள்ளாக்கும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். அப்போ ரெண்டாவது காரியம் வந்து நாம் அடக்கம் பண்ணப்பட வேண்டும். பாருங்க, எதுக்குன்னு சொன்னால் மரணத்துக்குள்ளாக்கும் ஞானஸ்தானத்தினாலே நாம் அடக்கம் பண்ணப்பட அதான் சொல்லப்பட்டிருக்கு, அவருடைய மரணத்துக்குள்ளாக்கும் ஞானஸ்தானத்தினாலே. பாரு, அதனால தான் பார்த்தீங்கன்னா அப்போ ஞானஸ்தானம் நாம் எடுக்கிறோம். எதுக்கு அடையாளமாகண்டா அவரோடு கூட நான் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு ஒரு புதிதான ஜீவன் உள்ளவனாய் நடந்து கொள்ளும்படிக்கு நான் எழுந்திருக்கிறேன், அவரோடு கூட எழுந்திருக்கிறேன். அப்போ அதற்கு அடையாளமாகத்தான், அவர் அடக்கம் பண்ணுவதற்கு அடையாளமாகத்தான் ஞானஸ்தானம் எடுக்கப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃபேஷனாய் போய்விட்டது இன்றைக்கு ஞானஸ்தானம் எடுப்பது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வயது வந்தால் ஞானஸ்தானம் எடுக்க வேணும்னு சொல்லி சில பேர் சொல்வார்கள். ஒரு குறிப்பிட்ட வயசு வந்தோடனே ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும், அல்லது ஊழியம் செய்ய வேணும்னு சொன்னால் ஞானஸ்தானம் எடுக்க வேணும்னு சொல்வார்கள். அப்படி இல்லாட்டா திருமணம் செய்ய வேண்டி இருக்குன்னு சொன்னா உடனே திருமணத்துக்காகவே ஞானஸ்தானம் எடுப்பார்கள். பாருங்க, அப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையான ஞானஸ்தானம் அல்ல. ஒரு காரியத்துக்காக நாம் ஞானஸ்தானம் எடுக்கிறதாண்டா அது ஞானஸ்தானம் இல்லை. வேதம் என்ன சொல்லுகிறதுண்டா பாருங்க, மரணத்துக்குள்ளாக்கும் ஞானஸ்தானம். அப்போ அது என்ன மரணத்துக்குள்ளாகும் ஞானஸ்தானம் என்றால் பாவத்துக்கு மரிக்கிறது தான் அது மரணத்துக்குள்ளாகும் ஞானஸ்தானம். அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சில பேர் உண்மையாகவே மனம் திரும்ப மாட்டார்கள். ஒரு மனம் திரும்புதல் அவங்களுக்கு இருக்காது, ஆனால் ஞானஸ்தானம் எடுக்க போய் விடுவார்கள். அப்போ பாருங்க, அப்போ அது ஞானஸ்தானம் எடுக்கிற முக்கியம் இல்லை, மனம் திரும்புதல் முக்கியம். அதான் பாருங்க, யோவான் சொல்லுகிறார், அவர்களை பார்த்து, ஞானஸ்நானம் எடுக்கிறவர்களை பார்த்து, விரியும் பாம்பு குட்டிகளே, வரும் கோபாக்கினைக்கு தப்பித்து உங்களுக்கு வழிகாட்டினவன் யார் என்று சொல்லி. அப்போ அவங்களோட வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா அவர்கள் ஞானஸ்நானம் எடுக்க வந்தாங்க. எதுக்குன்னு சொன்னால் வரும் கோபாக்கினைக்கு தப்புகிறதுக்காக வந்தாங்க. அப்போ அவங்களோட வந்து தப்ப வேணுமென்றதுக்காக தான் வந்தாங்க ஒழிய மனம் திரும்புவதற்காக வரவில்லை. அதான் சொன்னார் அவன் யோவான் ஸ்நானகன் வந்து, மனம் திரும்புவதற்கேற்ற கனி உங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி. அப்ப மனம் திரும்புவதற்கேற்ற கனி என்ன? என்னுடைய சுவாபங்கள் மாற வேண்டும். இன்றைக்கு பாருங்க, எத்தனை பேர் ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறார்கள், ஆனால் அதே பாவ வாழ்க்கையில தான் இருக்கிறார்கள், ஒரு மாற்றமும் இல்லை. தனி வந்து ஞானஸ்நானம் எடுத்ததான் ஒரு மாற்றம், ஆனால் அவங்களோட வாழ்க்கையிலே மாற்றம் இல்லை. அப்போ இதை சொல்லப்பட்டிருக்குன்னா மரணத்துக்குள்ளாக்கும் ஞானஸ்நானம். அப்போ பாவத்துக்கு மரிக்க வேண்டும்.
அப்போ ஞானஸ்நானம் பாவத்துக்கு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு கிறிஸ்துவோடு எழுந்திருக்க வேண்டும். ஒரு புது சிருஷ்டியாக, ஒரு புது ஜீவன் உள்ளவனாய் நடந்து கொள்ளும்படிக்கு எழுந்திருக்க வேண்டும். மற்ற வேதம் நமக்கு சொல்லுகிற. அப்போ சரியான ஞானஸ்நானத்தை சரியாம புரியாம சும்மா அதுக்கு இதுக்குன்னு நாம் ஞானஸ்நானத்தை எடுத்து போட்டு இருக்கிறோம். அப்போ தான் வேதம் சொல்லுகிறது. அப்போ நாம் கவனமாக இருக்கணும். பாருங்க, யோவான் ஸ்நானகன் ஞானஸ்நானம் எடுக்கிறதை பார்த்து உடனே எல்லாம் வாங்க வாங்கன்னு சொல்லி ஞானஸ்நானம் எடுக்கல. அவர் கடிந்து கொள்ளுகிறார். அவளை பார்த்து அவன் ஞானஸ்நானம் எடுக்க வந்த நோக்கமே வித்தியாசம். ஏண்டா வரும் கோபாக்கினை தப்ப தான் அவன் வாரான் ஒழிய மனம் திரும்பி அவன் வரையில்லை. அதான் ஞானஸ்நானம் எடுக்கிறவரை பார்த்து சொன்ன மனம் திரும்பத்து கேட்ட கனியை கொடுங்க முதலான்னு சொல்லி அவ தான் கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ ரெண்டாவது காரியம் வந்து நாம் அடக்கம் பண்ணப்பட வேண்டும் அந்த காரியம். அதான் மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் அதிகாரம், ரோமர் 6ஆம் அதிகாரம் 10-11 வசனங்களை நான் வாசிக்கிறேன். அவர் மரித்தது பாவத்திற்கென்று ஒரே தரம் மரித்தார், அவர் பிழைத்திருக்கிறது தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறார். அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அப்ப மூன்றாவது என்னதுக்கு என்று சொன்னால் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்வதற்காக நாம் எழுந்திருக்க வேண்டும். அதான் சொல்லப்பட்டிருக்கு. அவர் மரித்தது என்னதுக்காம்? பாவத்திற்கென்று மரித்தார், ஒரே தரம் மரித்தார். அவர் பிழைத்திருக்கிற தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறார். அப்ப நாம் அடக்கம் பண்ணப்பட்ட பிற்பாடு நாம் எழுந்திருக்கும் போது இனி வந்து நான் என்னுடையது எனக்கு என்று சொல்லி அதுக்காக அல்ல, தேவனுக்கென்று நாம் பிழைக்க வேண்டும். எதை செய்தாலும் தேவனுடைய நாம மகிமைக்கென்று நாம் செய்ய வேண்டும். அதான் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறார்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப எல்லாம் தேவனுடைய நாமத்துக்கு மகிமைக்கென்று தான் நான் செயல்பட வேண்டும் என்று நமக்கு பேர் உண்டாக்கவும், நம்முடைய என்னுடைய சபை, என்னுடைய இது, என்னுடைய காரியம், நான் எனது எனக்குன்னு சொல்லி அதற்காக அல்ல, தேவனுக்கென்று பிழைத்திருக்கும்படி. அப்ப தேவனுடைய நாம மகிமைக்கென்று தான் நாம் வாழ வேண்டும். அதான் அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறாவும் எண்ணிக்கொள்ளுங்கள். அப்ப நாம் அப்படி என்ன சொல்லப்பட்டிருக்கு? நீங்க வந்து பாவத்துக்கு மரித்திட்டீங்க, இனி பாவம் உங்களை நடத்தாது, தேவன் தான் உங்களை நடத்துகிறார். அப்ப நீங்க தேவனுக்குரியவர்கள். அப்ப தேவனுடைய நாம மகிமைக்கென்று தான் நீங்க வாழ வேண்டும். அதுக்காகத்தான் நாம என்ன செய்கிறோம்? நாம் பாவத்துக்கு மரிக்கிறோம். ரெண்டாவது நாம் அடக்கம் பண்ணப்படுகிறோம். பாருங்க, எதுக்கு அது மரணத்துக்குள்ளாகும் ஞானஸ்நானம். அது அதாவது என்னுடைய பாவத்துக்கு மரித்து ஒரு புதிதான ஜீவனுள்ளவனாய் நடந்து கொள்வதற்காக நான் அடக்கம் பண்ணப்படுகிறேன். அப்போ மூன்றாவது வந்து அதான் பார்க்க, புதிதான ஜீவனுள்ளவனாய் நடந்து கொள்வதற்கு நாம் எழுந்திருக்க வேண்டும். அப்போ என்னுடைய வாழ்க்கையிலே மாற்றங்கள் காணப்பட வேண்டும். அதான் இந்த காரியத்தை நாங்கள் பார்த்தோம். இந்த கடந்த முறை நாங்கள் பார்த்தோம். நாங்கள் பாருங்க, அப்போ எப்படி என்னுடைய அவயங்களை ஒப்பு கொடுப்பதுன்னு சொல்லித்தான் நாங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறோம். பார்த்தா முதலாவது எங்களை மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவளாக தேவனுக்கு ஒப்பு கொடுக்க வேணும்னு சொல்லி நாங்கள் பார்க்குறோம். அப்போ நாம தான் ஒப்பு கொடுக்குவோம். எப்படியா? மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவனாக. ஆகவே நான் பாவத்துக்கு நான் மரித்திட்டேன் ஆண்டவரே, இனி நீர் தான் என்னை நடத்த வேண்டும், உம்முடைய சித்தத்தின்படி தான் என்னை நடத்த வேண்டும், பாவம் என்னை நடத்தக்கூடாது, என்னுடைய இச்சை என்னை நடத்தக்கூடாது, மாம்சம் என்னை நடத்தக்கூடாது, ஆண்டவரே நீர் என்னை நடத்த வேண்டும் என்று சொல்லி நாம் தேவனுடைய கரத்துக்குள் நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆவியானவரே நீர் எனக்குள் இருந்து என்னை நடத்தும், இந்த மாம்சம் என்னை நடத்தாதபடிக்கு, இந்த இச்சை என்னை நடத்தாதபடிக்கு ஆவியானவரே ஒரு புதிதான ஜீவனுள்ளவன நடக்கிறதுக்கு நீர் எனக்கு பலன் தர வேண்டும், நீர் தான் என்னை நடத்த வேண்டும் என்று சொல்லி கர்த்தரை நோக்கி நாம் ஜெபிக்க வேண்டும். அப்போ ஜெபித்தால் தான் ஆவியானவர் வந்து என்னை உருவாக்கி கொண்டு வருவார். ஒரு புதிதான ஜீவனுள்ளவனாய் நடந்து கொள்வதற்கு ஆவியானவனை நடத்துவார். அதான் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஸோ மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.